நடிகை குஷ்பு அவர்கள் பெண்களுக்கு தமிழக அரசு வழங்கக்கூடிய ஆயிரம் ரூபாயை பிச்சை அப்படின்னு சொன்னதாகவும் சமூக வலைத்தளங்களில் பேசப்பட்ட நிலையில இது குறித்து சமூக வலைத்தளங்களில் பலரும் எதிர்ப்புகளும் தெரிவித்து வந்தாங்க. இந்த நிலையில தான் திமுகவினர் பல இடங்கள்ல குஷ்பு அவங்களுடைய உருவ பொம்மை எரித்து போராட்டத்திலையும் ஈடுபட்டாங்க. இதைத் தொடர்ந்து தற்பொழுது சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் பல பெண்கள் ஒன்றிணைந்து போராட்டமும் நடத்திருக்காங்க. இந்த ஒரு போராட்டத்தில் நடிகை குஷ்பு அவருடைய உருவப்படத்தின் மீது அப்படி செருப்புகள் வீசியும், அது மட்டுமில்லாமல் தொடர்ந்து குஷ்பு அவர்களுடைய உருவ பொம்மையை எரித்தும் போராட்டமும் நடத்தியிருக்காங்க. மற்றொரு பக்கம் குஷ்பு அவர்களுடைய உருவ பொம்மையை சுற்றி ஒப்பாரி பாடல் பாடியும் இந்த ஒரு போராட்டத்தையும் நடத்தியிருக்காங்க. இது பல மக்களுக்கு மத்தியில பெருமளவு எதிர்ப்புகளும் தெரிவித்து வராங்க. இந்த ஒரு video குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.